பூண்டு அப்படின்றது ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. அதுலேயே ஒற்றை பூண்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுலேயே நாட்டு பூண்டு, ஒற்றை பூண்டுலேயும் நாட்டு பூண்டு. நாட்டு பூண்டுன்றது எதில் இருக்கும்? கொடைக்கானலோட மேலே இருக்கக்கூடிய கவுஞ்சி பள்ளங்கின்ற இடத்துல விளையக்கூடியது. அதில் ஒற்றை பூண்டு வாங்கி பயன்படுத்தினா அதில் அல்லிசின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அறிவியலாளர் சொல்கிறது கொழுப்பை கரைக்கக்கூடியதும் உடல் எடையை குறைக்கக்கூடியதுலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பங்கு வகிக்குது. டயபெட்டிஸ் வரும்போது டயபெட்டிஸோட மற்ற காம்ப்ளிகேஷனை, அதுதான் இதயம் தொடர்பான பிரச்சனையும் சேர்த்து சரி பண்ணக்கூடியதில் பூண்டு ரொம்ப முக்கியமானது. அதே போல் அப்படி தைராய்டு இருக்கிறவங்க, தைராய்டுனால உடல் பருமன் இருக்கவங்க மல்லி விதையோட பொன்னாங்கண்ணி கீரை இது ரெண்டையும் வைத்து ரெண்டும் சம அளவு எடுத்து, அல்லது இதில் ஒரு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு 100 கிராம் இருக்குன்னா இது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் என்ன இருக்குது, கம்ப்ளீட்டாக நமக்கு தைராய்டோட அளவு வந்து மட்டுப்படும். தைராய்டு அளவு மட்டுப்பட்டால் என்ன இருக்கும்? உடல் பருமனும் மட்டுப்படும்.